அதையே வெல்லும் வெறும் எழுதி வச்சா பத்தாது உண்மை என்னவோ அதை ஆராய்ந்து அதற்கு சரியான தீர்வை கொடுக்க வேண்டும் அந்த வீடியோவை பார்க்கும் போது என்னன்னு கேட்டு வர்றதுக்கு முன்னாடியே ஆய்வாளர் அவர்கள் கைய வச்சு தட்டி அவங்க கிட்ட வன்முறையா நடந்துட்டது வீடியோக்கள்ல இருக்கு அவங்களை கைது பண்ணி என்ன சொல்றாங்க அப்படின்னா காவல்துறை கிட்ட வந்து அத்துமீறி நடந்துட்டதாக குற்றம் சாட்டி ஊடகமும் அங்கிறதுக்கு ஆட்கள் இருந்தாங்க அப்புறம் எதற்கு வந்து காவல்துறை வந்து ஒட்டிட்டு போனச்சு அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு பாதுகாப்பு ஆட்சியில இருக்கக்கூடிய சகோதரர் அமல்ராஜ் அவர்கள் கைது பண்ணியிருக்காங்க அவங்களை கைது பண்ண என்ன சொல்றாங்க அப்படின்னா காவல்துறை கிட்ட வந்து அத்துமீறி நடந்துட்டதாக குற்றம் சாட்டியிருக்காங்க ஏதோ ஒரு சாமானியனை வந்து நீங்க கைது செஞ்சு அவருக்கு வந்து எந்த ஒரு பயிற்சியுமே இல்லாம அவர் இந்த மாதிரி செஞ்சாருன்னு சொன்னா சரின்னு சொல்லலாம் ஆனா பார்டர் செக்யூரிட்டி போர்ஸ் பணியில இருந்த ஒரு எக்ஸ் ஆர்மி மென்னு அவருக்கு முழுமையாக பயிற்சி கொடுக்கப்பட்டிருப்போம் அப்படிப்பட்ட ஒரு நபர் எப்படி ஒரு இன்னொரு அதிகாரி கிட்ட அத்துமீறி நடந்து பாரு அப்படிங்கிற ஒரு தார்மீகமான கேள்வி இருக்கு வீடியோ ஆதாரங்கள் சொல்லப்படக்கூடிய காட்சி நிறையவே கையில இருக்கு ஒரு காடா இருக்கிறவங்க வீட்டுல காடா இருக்கிறவங்க யார் வரா எதற்கு வரா என்ன தேவை என்ன செய்தி அப்படிங்கறது கேக்குறது ஒரு அடிப்படை அது எல்லாருக்குமே தெரியும் அந்த வீடியோ பார்க்கும் போது என்னன்னு கேக்கு வர வரதுக்கு முன்னாடியே ஆய்வாளர் அவர்கள் கைய வச்சு தட்டி அவங்க கிட்ட வன்முறையா நடந்துட்டது வீடியோக்கள்ல இருக்கு அப்படி இருக்கும் போது எங்களுடைய சார்பை சார்ந்த மரியாதைக்குரிய சகோதரர் அமல்ராஜ் அவர்களை தாக்கியது வந்து வீடியோ ஆதாரங்களா இருக்கு அவருக்கு நிறைய காயங்கள் ஏற்பட்டிருக்கு இன்னும் ஒரு சில போட்டோஸ்ல கண்ணை குத்தி இருக்கிறதும் நம்மளால பார்க்க முடியுது அப்படி இங்க இருக்கக்கூடிய காவல்துறை தான் வந்து அத்துமீறி நடந்துகிட்டது அப்படிங்கறத எல்லா ஊடகமும் காட்சிப்படுத்திருக்குது இதை தாண்டி அவங்களை செய்திருக்கு அப்படின்னா இதை மக்கள் பார்த்து கொண்டு இருக்கிறார்கள் கட்டாயம் நீதி சரியானவற்றில் தான் வந்து கிடைக்கும் வாய்மே வெல்லும் வெறும் எழுதி வச்சா பத்தாது வெறும் எழுதி வைத்தால் பத்தாது உண்மை என்னவோ அதை ஆராய்ந்து அதற்கு சரியான தீர்வை கொடுக்க வேண்டும் இன்னைக்கு வந்து தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சியை பார்த்து அச்சப்படு அச்சப்படுகிறது பயப்படுகிறது அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியுது இவ்வளவு பணபலம் படைபலம் எல்லாமும் இருந்து நீங்க சொல்ற மாதிரி எதுவுமே இல்லாத நாம் தமிழர் கட்சியை பார்த்து ஏன் பயப்பட வேணும்ங்கிற கேள்விதான் நமக்கு இருக்கு இல்ல இப்ப நீங்க சமன் பலமுறை முறை கொடுத்திருக்கீங்க அதை கொடுக்கும் போது கையில கொடுத்து சைன் வாங்கணும் கையெழுத்து பெறணும் அக்னாலஜ்மெண்ட் கொடுக்கணும் அப்படிங்கிற சட்டம் இருக்குது ஆர்டிகல் பிப்டீன் படி நான் சகோதரர் கூட காமிச்சிருந்தாரு அப்படி இருக்கும் பட்சத்தில் அவங்க கிட்ட கையெழுத்து வாங்க நேரம் ஒட்டிட்டு ஒட்டிட்டு போனது ஏன் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு யாருமே வாங்காம இருந்தாங்க அப்படின்னா நீங்க ஒட்டிட்டு போலாம் வாங்குறதுக்கு ஆட்கள் இருந்தாங்க அப்புறம் எதற்கு வந்து காவல்துறை வந்து ஒட்டிட்டு போனுச்சு அப்படிங்கற ஒரு கேள்வி இருக்கு ஆக உடனே கேட்டா வந்து அண்ணன் கேட்டாங்க இல்ல நம்ம வந்து வந்து ஒரு அலங்கார உரிமையாளர் அவங்க என்ன வேணாலும் பண்ணிக்கலாம் இல்லையா அது வேண்டாம்னு அது கேட்கலாம் இப்ப என்ன வீட்டை ஜப்தி தான் வந்து அதெல்லாம் ஒட்டுவாங்க ஒரு சம்மனை ஒட்டணும்னு என்ன இருக்கு அப்படிங்கறத நம்ம கேக்குறோம் வாங்குறதுக்கு ஆளே இல்ல வாங்கல அப்படின்னா சரி அப்படிங்கலாம் ஆனா வாங்குறதுக்கு ஆள் இருக்கு நீங்க வந்து சட்ட ரீதியா வாங்கணும் அதையும் நீங்க வாங்காம ஓட்டிட்டு போயிருக்கீங்க அப்படின்னா அது எந்த வகையில நியாயம் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு சோ வராங்களா வரா வரமாட்டாங்களாங்கிறது அடுத்த கேள்வி கட்டாயம் இதை வழக்காடு மன்றத்தை சந்திக்கிறதுக்கு தயாராக நான் தமிழக கட்சியும் நான் தமிழக கட்சியினுடைய தலைமையும் இருக்கு அப்படிங்கறதுல உறுதியா இருக்கும் இல்ல தானா நீங்க பாலிமர் ஊடகத்தை பாத்துனீங்கன்னா தெரியும் ஒரு அதுல வெளிப்படையாவே தெரியுது காவல் ஆய்வாளர் அவர்கள் எங்களுடைய சகோதரர் அமல்ராஜ் அவர்களை கூட்டிட்டு போகும்போது அவர் அவர் சமூகமும் என்னவோ நீ நாடார்தானே நாடார்தானே சமூகத்து பேரை சொல்வதற்கான காரணம் என்ன வந்தது உள்நோக்கம் ஏதோ இருக்கு நமக்கு புரியுது நீங்க ஒரு ஒரு கவர்மெண்ட் இருக்கக்கூடிய ஆளு அப்படி இருக்கும்போது எப்படி கற்பிக்கலாம் அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்கு இயல்பா வருதுல்ல அது மீறியது காவல்துறையா இல்ல எங்களுடைய தரப்பா அப்படிங்கறத காணொலி ஆதாரங்கள் இன்னைக்கு வெளிப்படையா இருக்கு அது பொது வெளியில இருக்கு அதை மக்களே பார்த்து அதை சரியாக புரிந்து கொள்வார்கள் அப்படிங்கறத இங்க யாருக்குமே பாதுகாப்பு இல்லைங்க அது பெண்ணோ ஆணோ வயதான மக்களோ யாரா இருந்தாலும் இங்க பாதுகாப்பு என்பது மிக மிக மோசமான கேவலமான ஒரு நிலையில இருக்கு அப்படிங்கிறதுக்கு வந்து ஒட்டுமொத்த இந்தியாவும் சாட்சியாக இருக்கு இன்னைக்கு தமிழ்நாடு இப்படி பாதுகாப்பற்ற சூழல்ல மாறிட்டு போகுதுன்னு நினைக்கும்போது பெரும் கவலையும் வேதனையுமாகத்தான் இருக்கு நீங்க வெளிப்படையா தெரியும் போது யார் பார்த்தாலும் இது அவங்க மேல தப்பு அப்படிங்கறது தெரியும் அதற்கு முறையாக நான் தமிழ் கட்சி அதை எதிர்கொண்டு வழக்கு வழக்கு இப்போ எங்களுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமன் அவர்கள் வீட்டுல இல்ல இல்லாத போது நீங்க வீட்டுக்குள்ள வர்றது முதல்ல என்ன பெர்மிஷன் வாங்குனீங்க அப்படின்னு ஒரு கார்டு ஒரு வீட்டினுடைய பாதுகாப்புல கட்டாயம் கேட்பாங்கல்ல ஏன் வர்றீங்க எதற்கு வர்றீங்க அப்படின்ட்டு வீட்டுல பெண்கள் இருக்கிறாங்க பிள்ளைங்க இருக்கிறாங்க அப்படிங்கும் போது நீங்க அத்துமீறி உள்ளே நுழைறீங்க அப்படின்னா ஏன் எதுக்குன்னு கூட கேள்வி கேட்க கூடாதா அது யாரா இருந்தா என்ன இன்னைக்கு காவல்துறை மேலயே நம்பிக்கை இல்லாத ஒரு உணர்வை தான் இன்னைக்கு இன்னைக்கு நடந்த சம்பவம் நம்ம வந்து உணர்த்துதுன்னு சொல்லலாம் இல்ல என்ன வழக்கு போட்டிருக்கிறாங்க கொலை முயற்சி வழக்கும் ஆயுதம் ஏந்தல் அஹ் வழக்கும் போட்டிருக்காங்க அவங்க சட்டப்படி இந்த இந்தியா தான் அவங்க வந்து ஆர்ம்ஸ் ஆர் வச்சிருந்திருக்காங்க அது ஒரு தற்காப்புக்காக வச்சிருந்திருக்காங்க தான் இது நமக்கு தெரியுது சமூகலாம் ராஜீவ் காந்தி வழக்குல சம்மந்தப்பட்ட ஆய்வாளர் அதனாலதான் இந்த அளவுக்கு தமிழ் உணர்வாளர்கள் மீது காது பண்ணியிருக்காங்க மேபி அவங்களுக்கு ஏதாவது ஒரு உள்நோக்கம் இருக்கா அப்படிங்கிறது சந்தேக சந்தேகத்துக்கு உட்பட்டது அப்படின்னு தான் நான் பாக்குறேன்